வணக்கம். Tasty Tamil Kitchen இன்றைக்கி கொண்டக்கடலை சால்னா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள்: கொண்டக்கடலை 2 கப் எடுத்து 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, ஹோல் கரம் மசாலா, தேங்காய் அரை கப், வத்தல் பொடி அரை டீஸ்பூன், மல்லிப்பொடி அரை டீஸ்பூன், சிக்கன் மசாலா அரை டீஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், வெங்காயம் பாதி, தக்காளி பாதி, கொத்தமல்லி தழை கொஞ்சம், பச்சை மிளகாய் 2, உப்பு, எண்ணெய். இப்போது மிக்சி ஜாரில் தேங்காய், பெருஞ்சீரகம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது குக்கரில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் பெருஞ்சீரகம், கருவேப்பிலை, ஹோல் கரம் மசாலா சேர்த்து கொஞ்சம் வதக்கிக்கோங்க. இப்போது வெங்காயம் போட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பச்சை மிளகாய், தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு 10 செகண்ட் வதக்கினதுக்கப்புறமா கடலை சேர்த்துக்கோங்க. கடலை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் வதக்கிக்கோங்க. இப்போது கடலையில் தண்ணி ஊற்றி வேக வச்சுக்கலாம். கடலை மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி கடலைக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்து 7 விசில் வைங்க. 7 விசில் வந்துடுச்சு. இப்போது கடலையை கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க.
மசாலா பொடி சேர்த்துக்கலாம். வத்தல் பொடி, மல்லிப்பொடி, சிக்கன் மசாலா சேர்த்து ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதை இது கூட சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கடலைக்கு தேவையான அளவு உப்பு ஏற்கனவே சேர்த்தாச்சு. இப்போ கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது ஹை ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போது மல்லித்தழை போட்டு இறக்கிக்கோங்க. கொண்டக்கடலை சால்னா ரெடி.